Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
சரிவர பேருந்து இல்லாமல் அவதியடைந்து வந்த கோவையில் உள்ள ஒரு கிராம மக்கள் செய்திகள் வெளியானதை தொடர்ந்து கூடுதல் பேருந்துகள் இயக்க போக்குவரத்து கழக அதிகாரிகளுக்கு நோட்டீஸ். கோவை மாதம்பட்டி அருகே மத்திப்பாளையம், தென்னனூர், கிருஷ்ணராயபுதூர் ஆகிய கிராமங்கள் உள்ளன. இந்த கிராமங்களுக்கு கொரோனா பாதிப்புக்கு முன்னதாக நான்கு அரசு பேருந்துகள் இயக்கப்பட்டன. ஆனால் தற்போது ஒரே ஒரு பேருந்து மட்டும் இயக்கப்படுகிறது. இதனால் அந்த கிராமங்களில் இருந்து கோவை உள்ளிட்ட வெளியூர்களுக்கு வேலைக்கு செல்லும் தொழிலாளர்கள் மற்றும் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் அவதிப்பட்டு வந்தனர். அவர்கள் கிராமங்களில் இருந்து சிறுவாணி சாலைக்கு மூன்று கிலோமீட்டர் தூரம் நடந்து வந்து பேருந்து ஏற வேண்டிய அவல நிலை இருந்தது. இதனால் அந்த கிராமங்களைச் சேர்ந்த பெண்கள், முதியவர்கள் மற்றும் சிறுவர்கள் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகினர். மேலும் இந்த பிரச்சினை கோவை அரசு போக்குவரத்து கழக அதிகாரிகள் கவனத்திற்கு சென்றது. இது தொடர்பாக விச அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டனர். இதில் சுங்கம் பேருந்து டெப்போவிலிருந்தும் புளியகுளத்திலிருந்து மத்திப்பாளையத்திற்கு பேருந்து இயக்கப்பட்டதும், இரண்டு பேருந்துகள் இயக்க உத்தரவிடப்பட்ட நிலையில் ஒரு பேருந்து மட்டுமே இயக்கப்பட்டதும், மற்றொரு பேருந்து முறையாக இயக்கப்படாமல் இருப்பதும் தெரியவந்தது. இதையடுத்து முறையாக பேருந்து இயக்காதது தொடர்பாக விளக்கம் அளிக்குமாறு சுங்கம் பேருந்து டெப்போ மேலாளருக்கு நோட்டீஸ் வழங்கப்பட்டு இருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். பொதுமக்களின் பிரச்சினைக்கு உடனடியாக தீர்வு காணும் வகையில் மத்திப்பாளையம் பகுதியில் இரண்டு பேருந்துகள் இயக்க உத்தரவிடப்பட்டது. இதனால் தற்பொழுது அந்த கிராமங்களுக்கு தினமும் இரண்டு பேருந்துகள் இயக்கப்படுகிறது.
இந்த ஊர் பேர் என்னங்கக்கா?
சென்னனூருங்க.
இந்த ஊருக்கு எந்த பஸ் நம்பர் வந்துட்டுருக்கு?
எஸ் போருங்க.
எங்கேருந்து வந்துக்கிட்டு இருக்குங்க?
புளிகுளங்க.
புலிகுளத்துலேருந்து?
புளிகுளத்துலேருந்து மத்திப்பாளையம்.
ஓகே ஓகேங்க. முன்னாடி எத்தனை பஸ் வந்து ரன் பண்ண?
முதல்ல நாலு பஸ் வந்துட்டு இருந்துச்சுங்க.
சரி சரி
கொரோனாக்கு முன்னாடியெல்லாம் நாலு பஸ் வந்துட்டு இருந்துச்சு.
சரிங்க.
கொரோனாக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே பஸ்ஸு தான் வருது. அந்த பஸ்ஸும் சரியாக வர்றதில்ல. ஒரு வேலை வெட்டிக்கு போகணுன்னா எங்களுக்கு கஷ்டம்.
சரி சரிங்க.
இங்கேருந்து மூணு கிலோமீட்டர் நாங்கள் தள்ளி நடந்து போய் அப்புறம் பஸ் ஏறி தான் நாங்கள் வேலைக்கு போக வேண்டியதாக இருக்குது. சாயங்கால நேரமும் அதே மாதிரி தான். ஒவ்வொரு நாளைக்கு பஸ் வருது, பஸ் வர்றதில்ல, டிரைவர் இல்லைங்கிறாங்க, பஸ் இல்லைங்கிறாங்க. அப்போ பார்க்கும்போது நாங்கள் அங்கேருந்து நடந்து வந்து சேரும்போதே மணி எட்டாகி போகுது. வீட்டில் வந்து எல்லாம் செஞ்சு பண்ணும்போதெல்லாம் வீட்டுக்குள்ளே ஒரே பிரச்சனையாக தான் இருக்குது. இந்த பஸ்ஸுகளே வர்றதில்ல சரியா, யாரும் கவனிக்கிறவங்களும் இல்லை.
இப் இது எத்தனை நாளாக இந்த பிரச்சனை இருந்துகிட்டு இருக்குங்கக்கா?
இது இருக்குங்க ரெண்டு மூணு வருஷம் இருக்கும், மூணு வருஷம் இருக்குங்க.
மூணு வருஷத்துக்கு. நீங்கள் ஏதாவது அதிகாரிகளை சந்தித்து நாங்கள் இந்த மாதிரி
யாருக்கிட்டையுமே எதுவுமே சொன்னது இல்லைங்க. நாங்கள் இங்கேருந்து யாரோ ஒருத்தர் இப்படி கை காட்டி நிறுத்தி நிறுத்தி தான் நாங்கள் போக வேண்டிய நிலமையில இருக்கிறோம்.
சரி சரி சரிங்க. நீங்கள் இங்கேருந்து எவ்வளோ கிலோமீட்டர் நடந்து போக வேண்டியது?
மூணு கிலோமீட்டர் நடந்து போகணுங்க.
ஓகே. காலையில் எத்தனை மணிக்கு உங்களுக்கு பஸ் இங்கேருந்தால் கரெக்டாக இருக்கும்? இந்த ஸ்கூலுக்கு போகிறவங்களுக்கா இருந்தாலும் சரி, இந்த வேலைக்கு போகிறவங்களுக்கா சரி.
ரெகுலராக முதல் மாதிரி நாலு பஸ்ஸு எப்போவுமே ரெகுலராக வந்துட்டு போயிட்டு இருந்தா தெரிஞ்சுக்காது இல்லைங்களா?
சரி சரி சரிங்க.
இந்த ஒரே பஸ் விடுறதுனால எங்களுக்கு டைமிங் குழந்தைங்க படிக்க போகிறதுக்கு பிரச்சனை. இப்போ
ஃபஸ்ட்டு பஸ்ஸு ஃபஸ்ட்டு டைம் எப்போ காலையில் எத்தனை மணிக்கு பஸ் வருது?
ஆறு மணிக்கு வருதுங்க.
அதுக்கு விட்டோம்னா அடுத்து எப்போ?
அடுத்தது எட்டு மணிக்கு.
எட்டு மணிக்கு.
அதுக்கு இடையில வந்தாலும் வருது, வரையிலாலும் இல்லை.
சரி சரி.
கேட்டால் டிரைவர் இல்லைன்ற மாதிரி பேசுகிறாங்க, பஸ் இல்லை. ஏதாவது எங்களுக்கு சரியான சிரமம் தான் இங்கே பஸ் இல்லாமல்.
இங்கே மொத்தம் எத்தனை கிராமங்கள் இருக்குங்க?
இங்கே மத்திப்பாளையம், சென்னனூர் ரெண்டு, கிருஷ்ணாவரம்புதூர் மூணு கிராமம்.
மூணு பேர்.